தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சி முப்பது வார்டு பகுதிகளை கொண்டதாகும். இந்த நகராட்சியில் திமுகவை சேர்ந்த உமா மகேஸ்வரி தலைவராகவும் அதிமுகவை சேர்ந்த கண்ணன் துணைத் தலைவராகவும் இருப்பதால் நகராட்சி வார்டு பகுதிகளில் மக்களின் அடிப்படை தேவைகளை செய்வதில் இருவருக்கும் இடையே கடும் கோஷ்டி மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் அதிமுக வார்டு பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்ய தலைவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி கடந்த சில மாதங்களாக வார்டு பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று நகராட்சிக்கு உட்பட்ட எட்டாவது வார்டு பகுதியான லட்சுமிபுரம் பகுதியில் சாலை வசதி, தெருவிளக்கு, கழிவுநீர் ஓடை பராமரிப்பு உள்ளிட்ட பணிகளை செய்து தரக்கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பகுதி மக்கள் நகராட்சி அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் கோவில்பட்டி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவம் பற்றிய தகவல் அறிந்த சங்கரன்கோவில் நகர போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் நகராட்சி அதிகாரிகளிடம் தொடர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை தொடர்ந்து விரைவில் பணிகளை மேற்கொள்ளதாக தெரிவித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவி காணப்பட்டது.
கண்டிக்கிறோம், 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 சங்கரன்கோவில் நகராட்சியை கண்டிக்கிறோம், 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 சங்கரன்கோவில் நகராட்சியை கண்டிக்கிறோம், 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 சங்கரன்கோவில் நகராட்சியை கண்டிக்கிறோம்.